வணக்கம். இன்றைக்கி நாலாவது நாள் பயிற்சி பண்ண போகிறோம். இந்த நாலாவது நாள் பயிற்சியில் பார்த்தீங்கன்னா மூக்கு தான். இந்த மூக்கு பகுதியை இன்றைக்கி பண்ண போகிறோம். மூக்கு பகுதிக்கு பார்த்தீங்கன்னா சுவாச பயிற்சி தான். இந்த சுவாச பயிற்சியை யோகாவில் சேர்த்துருக்காங்க. இருந்தாலும் நம்ம யார் வேணாலும் சுவாச பயிற்சியை பண்ணலாம். இது யோகா தான் முறைப்படி கற்றுக்கிட்டு பண்ணணும்லாம் கிடையாது. எப்போ வேணாலும் பண்ணலாம். சுவாச பயிற்சி வந்து ரொம்ப முக்கியம். இதயங்கள் பலப்பெறும், மூக்கோட ஆகும். அடுத்தது பார்த்தீங்கன்னா சளின்றதை பிடிக்கும். பார்த்தீங்கன்னா சளி பிடிக்கிறதுன்றது முற்றிலும் விட்டுரும். ஏன்னா சளி பிடிச்சாலே பாதி உயிரை போயிடும், வியாதிகளும் பாதி போயிடும். சளி பிடிக்கலன்னா நல்லாயிருக்கும் உடம்பு. அதனால் இந்த சுவாச பயிற்சி எப்படி பண்ணணும்னு பார்த்தப்போ, இந்த மூக்கு இருக்கு பார்த்தீங்கன்னா ஒரு பகுதியை இழுத்துங்க, அதே மூக்கில் விடுங்க. அதே மாதிரி இந்த மூக்கு, அதுமாதிரி இந்த மூக்கு, இதே மாதிரி பண்ணிடுங்க. அடுத்தது பார்த்தீங்கன்னா ஒரு மூக்கில் இழுத்துட்டு இன்னொரு மூக்கு வழியாக விடுறது. இதே மாதிரி ஒன் சைடு எடுத்து இன்னொரு சைடு விடுறது, இன்னொரு சைடு எடுத்து இன்னொரு சைடு விடுறது, இது மாதிரி பண்ணுங்கள். அடுத்தது பார்த்தீங்கன்னா ஃபுல்லாக உள்ளே இருப்போம். இந்த மாதிரி இதயம் பலம் பெறும், ஹார்ட்டுக்கு நல்லது, மூக்குக்கு நல்லது, சூப்பராக இருக்கும். இதை பண்ணிங்கன்னா எல்லாமே சாதிக்க முடியும் எண்ணங்கள் தோணும். அதான் யோகாவில் இருக்கும். அப்படி இழுத்துங்க, திரும்பி விடுங்க, இப்படியே விடுங்க. இந்த நான் சொன்ன மூணு பயிற்சி. அடுத்தது பார்த்தீங்கன்னா இந்த மூக்கில் வேகமாக விடுங்க. இந்த மாதிரி ஃபுல்லாக ஹேரை மட்டும் மூக்கு வழியாக விடுங்க, வாய் வழியாக விடாதீங்க. இப்போ பண்ண பயிற்சியெலாம் வேகமாக பண்ணியிருந்தோம் பார்த்தீங்கன்னா, இப்போ ஸ்லோவாக விடுவோம் மூக்கில், அப்படி ஸ்லோவாக. இப்போ இந்த பயிற்சி அதேமாதிரி ரொம்ப ஸ்லோவாக.
ஸ்லோவாக செய்யுங்க, ஃபாஸ்ட்டாக செய்யுங்க, ஸ்லோவாக செய்யுங்க. இது மாதிரி செஞ்சீங்கன்னா இதுதான் மூக்குக்கான பயிற்சி.